Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, போன வாரம் தான் வந்து ஒரு வீடியோலாம் போட்டு சொல்லியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC மாணவர்களும் TNUSRB SI படித்த மாணவர்களும் தான் PC candidate ஆனால் உங்களை கழுத்தை நெருக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ சொல்லி ஒரு வாரம் கூட ஆகல PC notification வந்துருச்சு. ஆனால் இது ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் தான். எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க பல மாணவர்கள். பல மாணவர்கள் வந்து சேனலை ஃபாலோ பண்ணி சில பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சில பேர் நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் கேள்வி கேட்டு காலத்தை கடத்திட்டீங்க. நோட்டிஃபிகேஷன் வர தேதியை அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன கேட்பீங்க? வேகன்சி எவ்வளோ சார் வரும், வேகன்சி எவ்வளோ சார் வரும், வேகன்சி வரட்டும், அதுவும் வந்துடும், அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்போ சார் படிக்கட்டும், எதை சார் படிக்கட்டும், கேள்வியிலே வாழ்க்கையை ஓட்டுற பாரு. அந்த மாதிரி இவங்களை பார்த்தா தான் வந்து கண்டிப்பா என்ன சொல்ல தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெரைட்டி வெரைட்டி அடிக்க தோணுது அப்படின்ற மாதிரி இருக்கு. கேள்வியிலேவா வாழ்க்கையை ஓட்டுவீங்க? வந்துருச்சு, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். நீங்க வந்து இது பண்ணி பார்க்க முடியல. சரி, இந்த வீடியோல ஃபுல்லா நீங்க எந்த டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, PC எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு நாளை மறுநாள் ஓப்பன் ஆக போது அந்த டைம்ல வந்து பதட்டப்பட்டுட்டு எது எது வாங்கணும் எது எது வாங்கணும்லாம் ஓடாதீங்க. இன்னைக்கு இதுல தெளிவா சொல்லிடுறேன் என்னென்ன இன்ஃபர்மேஷன், எந்தெந்த வயதுக்காரர்கள் வந்து அப்ளை பண்ணலாம், எந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எந்த டேட் ஆஃப் பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஒழுங்கா வீடியோ ஃபுல்லா பாத்துரு. தயவு செஞ்சு எல்லாமே டீட்டெயிலா சொல்லிருக்கேன், எந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எந்த டேட் ஆஃப் பர்த் பிறந்தவங்களாம் அப்ளை பண்ணலான்ட்டு. சும்மா மறுபடியும் வந்து சார் நான் அப்ளை பண்ணலாமா, நான் எலிஜிபிளா, நான் இது பண்றீங்கன்னு கேட்டா கண்டிப்பா சொல்றேன். படிச்சிருக்கீங்க, 10வது வரையும் கல்வி அறிவு உன பெத்தவங்க கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கணும்ல. ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு போயேன், அதுல ஒன்னும் உனக்கு செலவாயிட போறது இல்லை. என்ன ஒரு 100 MB செலவாகுமா இல்ல 50 MB செலவாகுமா, அவ்வளவுதான் ஆக போகுது. தயவு செஞ்சு பார்த்துட்டு போ, ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் TNUSRB PC notification என்னைக்கு ரிலீஸ் ஆகுது? 30/6/2022 வரக்கூடிய வியாழக்கிழமை. ரொம்ப நல்ல நாள், நல்ல நாள்ல தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ எங்க அகாடமி சார்பில் நியூ பேட்சஸ் வந்து வரக்கூடிய ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வேலூர்ல தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 7200400398, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கம்மா. திருச்சியில் அட்மிஷன் போடணுன்றவங்க நம்பர் 8111070708 என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ ஃபார் புக்ஸ் ஆர்டர், எனக்கு புக்கு வேணும் சார், நான் வந்து மெட்டீரியல் வாங்கி படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வேணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 6369599585, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த மூணு நம்பரை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல கால் பண்ணாதான் உங்களுக்கு அட்மிஷன்ஸும் புக்ஸும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும், ஓகேவா? ஸோ நம்ம போயிடலாமா? All the very best. இப்போ நம்ம போக போறது வந்து உன்னுடைய வேகன்சி. ஸோ வேகன்சிஸை பற்றின ஒரு ரியூமரும் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து சில அனௌன்ஸ்மெண்ட்ஸும் வந்துட்டு தான் இருந்தது. ஸோ வேகன்சிஸ் 3000லேருந்து 4000 வரையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வெயிட் ஃபார் நோட்டிஃபிகேஷன் தான், ஓகேவா? நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்றோம். கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 வேகன்சி தான் வருது அப்படின்னா எல்லாமே நன்மைக்கு தான். அது வந்து சொல்லி தான் ஆகணும், எல்லாம் நன்மைக்கு. ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கடவுள் வச்சிருப்பாரு. ஸோ இன்னைக்கு நான் இந்த ஒரு சீட்டுக்காக, எனக்கு தேவை ஒரு சீட், அதுக்காக போராடுறேன். இந்த 3000ல இருந்து வரக்கூடிய 4000 வேகன்சியில நான் போராடியா எனக்கு ஒரு சீட் நான் தேவைப்பட்டா எடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லாம் நன்மைக்குன்னு ஏன் சொல்றேன்னா, இது வருடா வருடம் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறு. வேகன்சிஸ் குறையுதுன்னா கண்டிப்பா வருஷா வருஷம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்த வருஷமும் ரிக்ரூட்மெண்ட் வரும் கண்டிப்பா இது முடிஞ்ச உடனே. ஸோ அடுத்தது எலிஜிபிலிட்டி, உன்னோட எஜுகேஷன் கல்வி தகுதியை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நீ என்ன பண்ணிருக்கணும்? 10th pass பண்ணிருக்கணும். 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீ என்ன எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு தகுதி பெற்று விட்டாய், PC exam. Sir இந்த இடத்துல வந்து நான் 10th fail ஆயிட்டேன், ஆனா வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரீம்ல டிப்ளமா முடிச்சேன் சொல்லுவாங்களா, 10வது தகுதி பெற்றிருந்தா பாஸா ஃபெயிலா, வாங்க இங்க படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கேட்டு படிச்சிருப்பீங்க. நான் வந்து இப்ப அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பா அவங்கள பண்ணக்கூடாது. அதை தான் அவங்க தெளிவா போட்டிருக்காங்க, not allowed, not allowed. அப்ப 10வது படிச்சிருந்தா 10வது பாஸ் ஆனா மட்டும்தான் என்ன இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரே ஒரு கல்வி தகுதி 10வது பாஸ். அது முடிக்கலன்னா நீ 10வதுக்கு மேல எதனா படிச்சிருந்தா கூட அவங்க என்ன பண்ணல மாட்டாங்க, அலோ பண்ண மாட்டாங்க. 10th கண்டிப்பா பாஸ் ஆயிருக்கணும். இதை தெளிவா சொல்லியிருக்காங்க. So next general age கேட்பீங்க எல்லாருமே. சோ இங்க வந்து நான் உனக்கு வயதுகள் கொடுத்திருக்கேன், எந்த தேதியில இருந்து எந்த தேதி வரையும்ன்றத அடுத்த ஸ்லைட்ல கொடுத்திருக்கேன், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பொது வகுப்பினர், அதாவது வந்து பிசி, பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்சி எல்லாம் சேராத பொது வகுப்பினர் வந்து 18 வயது முதல் 26 வயது வரை அப்ளை பண்ணலாம். ஓகேவா, பொது வகுப்பினர். இதே பிசி, முஸ்லீம், எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து 28 வயது வரை அப்ளை பண்ணலாம். 18ல இருந்து 28 வயது வரை. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாணவர்கள் 18ல இருந்து 31 வயது வரை அப்ளை பண்ணலாம். டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தவர்கள் 18ல இருந்து 31 வயது வரை அப்ளை பண்ணலாம். விடோ விதவைகள் 18ல இருந்து 37 வயது வரை அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் 47 வயசு வரையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஏன்னா அவங்க சர்வீஸ்லாம் முடிஞ்சிட்டு வந்திருப்பாங்களா, அவங்க 47 வயசு வரையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? சோ இப்ப வயது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோமா, இதுதான் ரொம்ப முக்கியம். நீ வந்து பொது வகுப்பினரா இருந்தா நீ எந்த தேதியில இருந்து எந்த தேதிக்குள்ள பிறந்திருக்கணும்ன்றதை மென்ஷன் பண்ணிருக்கேன். அதாவது 1/7 ஜூலை 1/7/1996க்கு மேல பிறந்திருக்கணும், 2004 ஜூலைல பிறந்து முடிஞ்சிருக்கணும். ஓகேவா? நீ அப்ப 96 ஜூலைல இருந்து 2004 ஜூலைக்குள்ள என்ன பண்ணிருக்கணும், பிறந்திருக்கணும். இதே எம்பிசி, பிசி, பிசிஎம் வகுப்பினர் 94 ஜூலைல இருந்து 2004 ஜூலை வரையும் பிறந்திருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டேட் ஆஃப் பர்த்தோட எழுதி போட்டிருக்கேன். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினர் 2004 ஜூலைக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், 1991 ஜூலைக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். இதே தான் மூன்றாம் பாலினத்தவர்களும் கிட்டத்தட்ட 1991 ஜூலைக்கு அப்புறமும் 2004 ஜூலைக்கு முன்னாடியும் பிறந்திருக்கணும். விடோவர் இவங்க விதவைகள் 1985க்கு மேல பிறந்திருக்கலாம், 2004க்கு முன்னாடி பிறந்திருக்கலாம், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் 1975க்கு மேல பிறந்தவர்கள் அப்ளை பண்ணலாம். எல்லாமே ஜூலை மாசம் தான். ஸோ ஜூலை மாசத்துக்கு இதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி. ஸோ தெளிவா பார்த்துக்கோங்க, இதை விட யாரும் தெளிவா சொல்ல மாட்டாங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கேன். இப்பயும் அந்த கேள்வி கேட்காதீங்க, நான் எலிஜிபிளா நான் எலிஜிபிளான்னு. இதை பார்த்தாலே புரிஞ்சிடும், இந்த தேதிகளுக்குள்ளதான் நீ பிறந்திருக்க, உன் டேட் ஆஃப் பர்த் வருதுன்னா நீ எலிஜிபிள், அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் அடுத்தது ரொம்ப முக்கியமானது. ஸ்போர்ட்ஸ்ல நான் வந்து இருக்கு என்னோட இதை வந்து நான் இது பண்ண போறேன், ஸ்போர்ட்ஸ்ல நான் எடுத்துக்க போறேன் என் இடத்த, நான் ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வச்சிருக்கேன்னா உங்ககிட்ட ஃபார்ம் 1, அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல நீ எதனா ஒரு ஸ்போர்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தா உனக்கு ஃபார்ம் 1 கொடுத்துருப்பாங்க. நேஷனல் லெவல்ல எதனா ஒரு ஸ்போர்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தா ஃபார்ம் 2 கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்டேட் லெவல் எதனா ஒரு ஸ்போர்ட்ஸ் ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தா ஃபார்ம் 3 கொடுத்துருப்பாங்க. மொத்தம் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 16 விளையாட்டுகளுக்கு இந்த சர்டிபிகேட் வழங்கப்பட்டிருக்கும். அதை வச்சு நீ என்ன பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் கோட்டால கிளைம் பண்ணிக்கலாம் உன்னுடைய சீட்டை. ஓகே, அடுத்தது எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு ரெண்டு பகுதிகளா இருக்க போகுது, பார்ட் 1, பார்ட் 2. பார்ட் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு, அதாவது 80 கேள்விகள் இருக்கும், 80 நிமிடங்கள் ஒதுக்கப்படும். நீ எத்தனை மார்க் எடுத்தா பாஸ்? 32 மார்க் எடுத்தா பாஸ். இதுல பாஸ் ஆனாதான் இந்த பேப்பரை உனக்கு திருத்துவாங்க, பார்ட் 2 திருத்துவாங்க, இல்லைன்னா திருத்த மாட்டாங்க. அப்ப பார்ட் 1 தமிழ் தகுதி தேர்வு 80 கேள்விகள், 80 நிமிடங்கள், 32 மதிப்பெண்கள். இதே பார்ட் 2 வந்து பாத்தீங்கன்னா பொது அறிவு 50 கேள்விகளும் உளவியல் 30 கேள்விகளும் இருக்கும். ஆக மொத்தம் உனக்கு எத்தனை கேள்விகள்? 80 கேள்விகள். 80 கேள்விகளுக்கு அவர்கள் ஒதுக்கப்பட்ட மதிப்பெண்கள் 80 மதிப்பெண்கள், ஒரு கேள்விக்கு ஒரு மார்க்குன்னு. ஸோ எத்தனை நிமிடங்கள் கொடுத்திருக்காங்க? 80 நிமிடங்கள் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த 1 hour 20 மினிட்ஸ்க்குள்ளவே இந்த பார்ட் 2 நீ கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கும் 80 நிமிடங்கள் தான், 1 hour 20 minutes தான் எக்ஸாம் டைம். ஸோ இதுவும் உனக்கு காலை மதியம் தான் நடக்கும். ஆப்வியஸ்லி எஸ்ஐலே பார்த்துட்டோம், மெயின்ஸ் பார்ட் 2 தான் காலையில நடக்குது, பார்ட் 1 மதியம் தான் நடக்குது. ஸோ இதுலயும் சில பேர் ஃபெயில் ஆனன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுறீங்க, 40 மார்க் எடுக்கலையா எஸ்ஐல. அப்ப யோசிச்சு பார்த்துக்கோங்க, தமிழும் கொஞ்சம் கஷ்டம் தான், தகுதி தேர்வுக்கும் நம்ம ரெடி ஆகணும். ஓகேவா? அதுக்கும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்தது சர்டிபிகேட். என்னென்ன சர்டிபிகேட்லாம் வேணும் நீ அப்ளை பண்ணும் போது? இதெல்லாம் இல்லைன்னா இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கோ இந்த 2 நாள்ல. ஏன்னா நாளை மறுநாள் அப்ளை பண்ணும் போது அப்பதான் அப்ளை பண்றதுக்கு வசதியா இருக்கும். ஓகேவா? இந்த பக்கம் எழுதி போட்டிருக்க இந்த டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் மட்டும் ஆப்ஷனல்மா, கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால அது மட்டும் தனியா எழுதி போட்டு வச்சிருக்கேன். அதனாலதான் டிசி, உன்னோட டிசி வந்து ஆப்ஷனல் தான், அது ஒதுக்கி வச்சிரு. ஆனா இதெல்லாம் முக்கியமா இருக்கணும். அதாவது வந்து ஒரு காமனா அப்ளை பண்றவங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். ஒரு இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன் சார், நான் அப்ளை பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். 10th mark sheet இருக்கணும் உன்கிட்ட. நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன்னா என்னென்ன இருக்கணும்? 10th mark sheet, உன்னுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், ஜாதி சான்றிதழ். சார் நான் பொது வகுப்பினர்ல வரேன், ஜென்ரல்ல வரேன்னா எனக்கு ஜாதி சான்றிதழ் தேவையில்லை. ஆதார் கார்டு, இது மூணுமே யாருக்கு இருக்கணும்? இங்கிலீஷ் மீடியம் படிச்ச ஒரு பொது ஒரு சாதாரண என்ன கேண்டிடேட், என்ன கம்யூனிட்டினா இருந்தா அவங்க 10th mark sheet எடுத்துக்கணும், கம்யூனிட்டி சர்டிபிகேட் எடுக்கணும், ஆதார் கார்டு எடுத்துக்கணும். சார் நான் தமிழ் வழியில வந்திருக்கேன், தமிழ் வழியில படிச்சிருக்கேன்னா PSTM வைக்கணும். PSTM வைக்கிறதுக்கு ஃபார்மேட் வேணும்ல, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், PSTM certificate format மறக்காம டவுன்லோட் பண்ணி PSTM certificate வாங்கி வச்சுட்டு USRB போர்டால அங்கீகரிக்கப்பட்ட PSTM சர்டிபிகேட்டை தான் என்ன பண்ணிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், மறந்துடாதீங்க. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் டவுன்லோட் பண்ணிக்கோ. ஸோ PSTM certificate format வச்சிருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி இன்னைக்கு நாளைக்கு உனக்கு டைம் இருக்கு இல்லையா? நோட்டிபிகேஷன் வந்தோடனே கூட டைம் இருக்கு, போய் கையெழுத்து வாங்கி வந்துரு ஸ்கூல்ல. 1வதுல இருந்து 10வது வரையும் நீ தமிழ் மொழி படிச்சதற்கான சர்டிபிகேட்டை வாங்கணும். சார் நான் 1ல இருந்து 2வது வரையும் ஒரு ஸ்கூலு, 3வது 4வது ஒரு ஸ்கூலு, 5வது 6வது ஒரு ஸ்கூலு, 7வது 8வது ஒரு ஸ்கூலு, 9வது 10வது ஒரு ஸ்கூலு, 5 ஸ்கூல் படிச்சிருக்கேன்னா 5 ஸ்கூல்லையும் நீ சர்டிபிகேட் வாங்கி தான் ஆகணும். அந்தந்த வருஷத்தை போட்டு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி ஒரு பிடிஎஃபா மாத்தி என்ன பண்ணணும்? அப்லோட் பண்ணணும். அப்ப நீ 2 ஸ்கூல் படிச்சிருந்தாலும் சரி, 3 ஸ்கூல் படிச்சிருந்தாலும் சரி, 3 ஸ்கூல்லையுமே வாங்கி தான் ஆகணும். வாங்கி எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி என்ன பண்ணணும்? பிடிஎஃபா மாத்தி அனுப்பிடலாம். ஸோ PSTM certificate வாங்கணும். ஃபார்மேட்டை டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட். உங்ககிட்ட ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 எது இருக்குதோ அதை வச்சுக்கோ. ஓகேவா? விடோ சர்டிஃபிகேட், விடோவருக்கு விடோ சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்கு டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த certificates is very must. So இந்த வீடியோல நான் ஒரு ரெண்டு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கேன். ஒன்னு, எந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எந்த டேட் ஆஃப் பர்த்குள்ள பிறந்தா எலிஜிபிள். இன்னொன்னு சர்டிஃபிகேட்டை பத்தினது. அடுத்தது பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ். பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆண்கள் எத்தனை உயரம் இருக்கணும்ன்றதை தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. பெண்கள் எவ்வளவு உயரம் இருக்கணும்ன்றதையும் தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆண்கள் பொது வகுப்பினர், பிசி, பிசி முஸ்லிம், எம்பிசி இவர்கள் எல்லாம் கண்டிப்பா 170 சென்டிமீட்டர் இருக்கணும் ஆண்களா இருந்தா. பெண்களா இருந்தா 159 சென்டிமீட்டர் இருக்கணும் உயரம் குறைந்தபட்சமே. அதுக்கு மேல இருந்தா பரவாயில்ல. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினரை சேர்ந்த ஆண்களா இருந்தா 167 சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல 157 சென்டிமீட்டர் இருக்கணும் குறைந்தபட்சம். மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் இதே அளவு தான், பெண்களுக்கு உண்டான அதே அளவு தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. சோ மார்பளவு ஆண்களுக்கு மட்டும், ஆண்கள் வந்து 81 சென்டிமீட்டர் குறைந்த அளவு இருக்கணும். சோ மினிமம் அவ்வளவு இருக்கணும். விரிந்த நிலையில், மார்பளவு விரிந்த நிலையில் கண்டிப்பா 86 சென்டிமீட்டர் வரணும். அதுக்கு மேல வேணா போலாமே தவிர குறைய கூடாது. ஓகேவா? சோ ஆல் the best. இது நான் எழுதணும்னு நினைச்சு விட்டேன். ஓகேவா? ஆல் the best candidates. கண்டிப்பா PC 2022ல உங்களுடைய வெற்றிக்கு முப்படை மிகுந்த பயனளிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களை தேடி நாங்கள் வந்துகிட்டே இருக்கோம். ஓகேங்களா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.